Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, என்ன தான் நம்ம வீட்டில் உருளைக்கிழங்கு செஞ்சாலும் அந்த கல்யாணக்கார வீட்டில் உருளைக்கிழங்குல பட்டாணி போட்டு வந்து ஒரு வறுவல் வைப்பாங்க பாருங்கள். முட்டைகோஸ் கேரட் பொரியல் அந்த மாதிரி பட்டாணி உருளைக்கிழங்கு வறுவல் வைப்பாங்க. வாழைக்காய் இப்போ மீன் மாதிரி வைப்பாங்க. அதெல்லாம் வேறு லெவலாக இருக்குங்க. அந்த மாதிரி ஒரு டிஷ்ஷில் வந்து நம்ம வந்து பட்டாணி உருளைக்கிழங்கு எப்படி செய்கிறோம் அப்படின்னு பார்க்க போகிறோம். இதுக்கு ஒரு மசாலா தாங்க மெயின். அந்த மசாலா போட்டு செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு உருளைக்கிழங்கு எடுத்துங்க. நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. பட்டாணி இது ஃப்ரெஷ் பட்டாணி இருக்குல்ல, அதை வாங்கி தோலை உரிச்சிட்டு அந்த பட்டாணி சேர்த்து தேவையான அளவு கொஞ்சம் கல் உப்பு போட்டுட்டிங்கன்னா இதுலேயே இப்போ சேர்ந்துருவாங்க உப்பு. இல்லாட்டி தனியாக நம்ம சமைச்சதுக்கப்புறம் கூட தனியாக போயிருப்பாங்க. இல்லை கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துட்டு குக்கரில் வேக வச்சுனா வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நார்மலாக வேக வச்சுனா வச்சுக்கோங்க. ரெண்டுமே சீக்கிரம் வேகக்கூடியதான். அதனால் சீக்கிரம் வெந்துடும் அப்படிங்கிறக்காக நான் நார்மலாகவே வேக வச்சுட்டேன். பாத்திரத்தில் வேக வச்சுட்டு இவங்க ஆறிக்கிட்டு இருக்கட்டும். வேக வச்சு ஆற வச்சுருங்க. இப்போ இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். மிக்சி ஜார் எடுத்து வச்சு தோலை சீவிட்டு சின்ன சைஸு இஞ்சி, ஒரு 5-6 பூண்டு பல், காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஃப்ரெஷ் கருவேப்பிலை, இந்த நாலை மட்டும் போட்டு தண்ணி ஊற்றாமல் நீங்கள் அரைங்க. அவ்வளோதான். காரத்துக்கு மிளகாத்தூளும் போடணும். இப்போ பச்சை மிளகாய் போட்டோம். இது தாங்க அந்த மசாலாவோட சீக்ரெட். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. அந்த மசாலா மட்டும் நீங்கள் சேர்த்து செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. அரைச்சி வச்சாச்சு கரகரன்னு. அடுத்து உருளைக்கிழங்கு ஆறிடுச்சான்னு பார்ப்போம். நல்லா ஆறிட்டாங்க. தோலை அழகாக உரிச்சிடலாம். தோலை அழகாக உரிச்சிட்டு பட்டாணிக்கு ஈக்குவலாக நறுக்க முடியாட்டி கொஞ்சம் சின்ன சைஸாக நறுக்கிக்கலாம். ரொம்ப சின்னதாக இல்லாமல் பெருசாக இல்லாமல் தோலை உரிச்சிட்டு வடிவேலு சொன்ன மாதிரி சின்ன வட்டமாகவும் இல்லாமல் பெரிய வட்டமும் இல்லாமல் அங்கே மாதிரி சின்ன சைஸும் இல்லாமல் பெரிய சைஸும் இல்லாமல் கூர்ப்பாக சின்னதாக பார்த்து ஒரு சின்ன சைஸாக நறுக்கிக்கோங்க. உருளைக்கிழங்கு நறுக்கி அவங்களையும் வச்சாச்சு. அடுத்து என்ன, கேஸ் பக்கம் போக வேண்டியதான். மசாலா ரெடி, பட்டாணி உருளைக்கிழங்கு வேக வச்சு ரெடி ஆகிட்டாங்க. இப்போ நாங்கள் வந்து தாளிக்க போகிறோம் அப்படின்னு ரெடி பண்ணிவிட்டு இப்போ தாளிக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா, 2-3 நாளைக்கு முன்னாடி விஜயகாந்தோட 2ஆம் ஆண்டு குரு பூஜை போட்டிருந்தாங்க. அதில் வந்து நிறையா பேர் அந்த கட்சிக்காரவங்கன்னு தெரில வாழ்த்திருந்தாங்க என்னை. இந்த சகோதரிக்கு நன்றி நன்றின்னு. எனக்கு வந்து அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நான் போட்ட வீடியோவிலே 2 நாளில் 1000 வியூவர்ஸ் வாங்கின ஒரே வீடியோ அதுதாங்க இப்போ வரைக்குமே. அது மாதிரி வீடியோ ஓடினதே இல்லை. எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சரி வாங்க தாளிச்சிக்கலாம். கேஸ் ஆன் பண்ணி வாணலி வச்சாச்சு. தேவையான அளவு சமைக்கிற ஆயில், உங்களுக்கு என்ன மாதிரி ஆயில் தேவையோ அந்த ஆயிலை ஊற்றிக்கிட்டு கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும், மணமாக இருக்கும். போட்டு நல்லா பட பட படன்னு பொரியட்டும். பெரிய வெங்காயம் இருந்தால் நறுக்கிக்கோங்க, சின்ன வெங்காயம் இருந்தால் நறுக்கிக்கோங்க. உங்களுக்கு எந்த வெங்காயம் தோதாக இருக்கோ அந்த வெங்காயத்தை நறுக்கி வச்சுக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து கருவேப்பிலையை அதில் சேர்த்துங்க. சேர்த்துக்கிட்டு வெங்காயத்தை சேர்த்துங்க. வெங்காயம் உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துங்க. எவ்வளோ வேணுமாலும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நிறையா சேர்த்தா நல்லாயிருக்கும். வெங்காயத்தை சேர்த்துட்டு அந்த கரகரன்னு நுணுக்கி வச்சுருக்கோம்ல, இஞ்சி பூண்டு பச்சை மிளகா கருவேப்பிலை, அந்த மசாலாவை சேர்த்துட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு சின்ன தக்காளியை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துங்க. மஞ்சத்தூள் சேர்த்து, கரம் மசாலா தூள் சேர்த்துங்க, மல்லித்தூள் சேர்த்துங்க, மிளகாத்தூளும் சேர்த்துக்கோங்க.
அந்த காரத்துக்கு பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கோம், இப்போ தூளும் சேர்க்குறோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. எல்லா மசாலா சேர்த்துட்டு கரிஞ்சு போகாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்க, மசாலாவோட பச்சை வாசனையும் போயிடும். நம்ம ஏற்கனவே உருளைக்கிழங்கு பட்டாணியில் உப்பு போட்டிருக்கோம். இப்போ பார்த்துக்கிட்டு உப்பை சேர்த்துங்க. சேர்த்துக்கிட்டு இந்த மிளகா கரைஞ்சி போகாத அளவுக்கும் பச்சை வாசனை போகிற அளவுக்கும் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி கொதிக்க விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு பட்டாணியை உள்ளே இறக்கி விட்ருங்க. இறக்கி விட்டு அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு இப்படிக்கா ஒரு கலரு, அப்படிக்கா ஒரு கலர், இப்படிக்கா ஒரு கலர். ஏன்னா ஏற்கனவே எல்லோரும் வெந்துட்டாங்க. மசாலாவும் கொஞ்சம் தண்ணி ஊற்றினால பச்சை வாசனை போயிடுச்சு. அதனால் அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு நல்லா கிண்டி கிண்டி விட்டுட்டு லாஸ்ட்டாக அதில் ஃபைனலாக ஒன்று போட போகிறோம், மிளகுத்தூள், பெப்பர். அப்படியே மேலே ஆகல மர அப்படியே மலை சாரல் மாதிரி தூவி விட்டுட்டு கொத்தமல்லி தழை அப்படியே மேலே ஆகல பர பர பரன்னு தூவி விட்டு அப்படியே ஒரு பெரட்டு பெரட்டி இப்படி ஒரு பெரட்டு பெரட்டிட்டு தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரச சாதத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னு வச்சுங்க, அப்படி இருக்குங்க, வேறு லெவலாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக நான் சொன்ன அந்த மசாலாவை சேர்த்துட்டு லாஸ்ட்டில் பெப்பரையும் சேர்த்துட்டு உருளைக்கிழங்கு நார்மல் உருளைக்கிழங்கு வறுவல் தானே நீங்கள் நினச்சிடாதீங்க. கண்டிப்பாக அவ்வளோ அருமையாக இருக்குங்க. அந்த வாரத்தில் 2 வாட்டி இதை செஞ்சுட்டேன்னா பார்த்தீங்களா, எங்கள் பாப்பா கேட்டுச்சு, பசங்க கேட்டாங்க, 2 வாட்டி செஞ்சாச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, பாய், நன்றி, வணக்கம்.